இது மோடி அரசாங்கம் செஞ்ச மிகப்பெரிய சதி. இது ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு செஞ்ச மிகப்பெரிய துரோகம். அது நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் எடுத்து பாருங்க, கிட்டத்தட்ட அறுநூத்தி எண்பத்தி நாலு judge high court judge appoint பண்ணிருக்காங்க. அதுல ஐநூத்தி முப்பது பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதிய குழுவை சார்ந்தவங்க. அப்போ இங்க உயர் ஜாதி ஆதிக்கம் அப்படிங்கிறது நீதித்துறையில எந்த அளவுக்கு இருக்கு? உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி நாரிமன் ரொம்ப தெளிவா சொல்றாரு, Article forty six does not sanctify classification on the basis of economic criteria. Economic criteria அடிப்படையில இது பொருந்தாது, இது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது, இது லாவுக்கே பொருந்தாது அப்படின்னு அப்பட்டமா பேசுறாரு. அப்போ இதை யாரு எப்படி எந்த லாபி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மோடி அரசாங்கம் எப்படி இது கொண்டு வந்துச்சு, நீதித்துறை எப்படி வந்து இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தினாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உயர் சாதி லாபி என்ன, அதைத்தான் நம்ம இதுல புரிஞ்சுக்கணும். நம்ம மெட்ராஸ் ஐஐடியில எழுநூத்தி பதினாலு ப்ரொஃபசர் இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட ஐநூத்தி பதினாலு பேரு, எண்பத்தி மூணு சதவீதம் ஒரு குறிப்பிட்ட ஜாதி குழுவை சார்ந்தவங்க. இது எப்படி சாத்தியம்? இன்னைக்கு கல்வியில இடஒதுக்கீடு, கல்வியில ews அப்படிங்கிற விஷயத்தான அவங்க பேசுறாங்க. ஆனா அறுநூத்தி பத்தொன்பது ப்ரொஃபசர்ல ஐநூத்தி பதினாலு பேர் எப்படி குறிப்பிட்ட ஜாதிக்குள்ள வர்றாங்க? ப்ரொஃபசர்ஸே இந்த நிலைமை. மாணவர் சேர்க்கை எடுத்து பார்த்தா இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. ஏற்கனவே ராகுல் காந்தி ஒரு விஷயத்த சொன்னாரு. டெல்லியில பிரதமர் அலுவலகத்துல உட்கார்ந்துகிட்டு ஒரு நூறு ஐஏஎஸ் ஆபீசர் தான் இந்த எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஓபிசி மக்கள் ஒரு மூணு பர்சன்டேஜ் கூட இல்ல அப்படின்னாரு. அதாவது நூறு பேர்த்துல மூணு பர்சன்டேஜ் கூட இல்லைன்னாரு. அதை வந்து ஆதாரப்பூர்வமாவே சொல்லலாம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சில டேட்டா வந்துச்சு. டெல்லியில் இருக்கக்கூடிய பிரதமர் அலுவலகத்தினுடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி போஸ்ட்ல இருநூத்தி இருபத்தஞ்சு போஸ்ட்ல வெறும் பதிமூணு பேர் தான் எஸ்சி, ஒன்பது பேர் எஸ்டி, பத்தொன்பது பேர் ஓபிசி. இந்தியாவில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஓபிசி இருக்கக்கூடிய நாட்டுல வெறும் பத்தொன்பது. அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி என்ன? ஒட்டு மொத்தமா எடுத்து பார்த்தா இந்தியால நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்கு. அந்த யூனிவர்சிட்டி எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபண்ட்ல தான் நடக்குது. அந்த நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலர்ல எத்தனை vice chancellor O B C, S C, S T? S C பிரிவுல இருந்து ஒரே ஒரு வைஸ் சான்சலர், ஓபிசில இருந்து ஏழு பேர். ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மக்கள் இருக்கக்கூடிய நாட்டுல வெறும் ஏழு விசி வைஸ் சான்சலர், எஸ்சி ஒண்ணுதான். இதெல்லாம் எப்படி நடக்குது? எப்படி மத்த எல்லா வைஸ் சான்சலரும் ஒரு குறிப்பிட்ட ஜாதிய குழுவா இருக்காங்க? அப்ப இது வந்து திட்டமிட்டு நடக்க வைக்கக்கூடிய விஷயம் தானே? இதுல எதர்ச்சியாவா நடக்குது?
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் Sathyaraj அவர்கள். வணக்கம் Sathyaraj சார்.
வணக்கம்.
முன்னாள் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி நாரிமன் அவர்கள் இன்னைக்கு ஒரு கருத்து வெளியிட்டிருக்காரு. அதாவது உயர் வகுப்பினருக்கு பொருளாதார அடிப்படையில பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க.
ews, ஆமா,
ஆமா, இது வந்து ரொம்ப ஒரு தவறான இதுன்னு சொல்லி ஜட்மெண்ட் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ஜட்ஜ்மெண்ட்டு.
இதை இப்போ திடீர்னு நம்மளுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
இது இந்த கேள்வி வந்து எனக்கு இருக்கு. அஞ்சு வருஷம் ஆச்சு இடபிள்யூஎஸை கொண்டு வந்து நடைமுறைக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ திடீர்னு வந்து நாரிமன் வந்து ஓப்பனாக அந்த விஷயத்தை வந்து உடச்சி விட்டுருக்காரு. வேதனையான விஷயம் என்னன்னா, அவர் நம்மளை மாதிரி சாதாரண ஆள் கிடையாது. இப்போ ews அப்படிங்கிற ரிசர்வேஷன் அப்படிங்கிறது உயர் ஜாதிக்கு சாதகமாக கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு.
இந்த இடஒதுக்கீடு ஏன் கொடுத்தீங்க, இந்த இடஒதுக்கீடு ews கொடுக்கக்கூடாது, பொருளாதாரத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடே கிடையாது, பொருளாதார அடிப்படையான ஒரு இடஒதுக்கீடுங்கிறது கான்ஸ்டிடியூஷனுக்கே பொருந்தாதுன்னு எல்லாரும் போராடினாங்க, இப்படி பண்ணக்கூடாது நீங்க அப்படின்னு. அப்போ உச்ச நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு வந்தப்போ மூணு இஷ்டு ரெண்டு அப்படின்னு தான் வந்துச்சு. அஞ்சு நீதிபதி கொண்ட அமர்வு தான் உட்காந்து தீர்ப்பு கொடுத்தாங்க. அதில் மூணு பேர் சாதகமாக சொன்னாங்க, ரெண்டு பேர் வேணான்னு சொன்னாங்க. அது வந்து கடைசியில் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து இன்னைக்கு வந்து நடைமுறைக்கே அப்ளிகேஷனே வந்துருச்சு. இதில் என்ன நமக்கு கருத்தாக இருக்குன்னா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அதெல்லாம் நடைமுறைக்கு வருது. அப்போ ஒரு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தார், அப்போவே அதை வெளியே சொல்லியிருக்கலாம், இப்படிலாம் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காதீங்க, இது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். மனவேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா ரெண்டாயிரம் வருஷமா ஜாதியாக தான் இருக்கு. இந்தியாவில் எந்த ஜாதிக்காரன் அதிகமாக படித்தான்?
பிராமின்ஸ்.
ஆமாம், பிராமின்ஸ் ப்ளஸ் அப்பர் கேஸ்ட். நீங்கள் வந்து பிரிட்டிஷ்காரங்களுடைய அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தாலே தெரியும். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, ஹைகோர்ட்டு, அன்னைக்கு ஹைகோர்ட்னு சொல்ல முடியாது, ஜென்ரலாக கோர்ட் இருக்கும். இது இல்லாமல் இந்த கலெக்டரேட்டு, இது இல்லாமல் யூனிவர்சிட்டி, இது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உயர் ஜாதியை சார்ந்த, குறிப்பாக பிராமண வகுப்பை சார்ந்தவங்க தான் அதிகமாக படித்தவங்களா இருப்பாங்க. ஏன்னா கல்வி வாய்ப்பு அவங்களுக்கு தான் இருந்துச்சு. மற்ற ஓபிசியில் இருக்கக்கூடிய இல்லை எஸ்சி எஸ்டியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்வி வாய்ப்பே இல்லை. இது இன்னைக்கு நேற்று சூழ்நிலை கிடையாது, ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த நிலைமை தான். ஒரு பெரிய வாய்ப்பு தவிர்க்கப்பட்டிருக்கு. ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு வந்து கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்பர் கேஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைச்சிட்டே இருந்துச்சு. ஆனால் இந்தியாவில் ரிசர்வேஷனை கொண்டு வந்ததுக்கு பிறகு, இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே உருவாக்கப்பட்ட சட்டமன்றமாக நீதி கட்சி தான் முதல் முதலாக ரிசர்வேஷனை கொண்டு வருது. ஸோ அந்த ரிசர்வேஷனில் முன்ன பின்னெல்லாம் இருந்துச்சு, ஆனால் கொண்டு வந்து அவங்க தான். பட் அதுக்கு பிறகு வந்து சுதந்திரத்துக்கு பிறகு வந்து ஒரு முக்கியமான வழக்கால் அந்த ரிசர்வேஷன் தடைப்பட்டுச்சு. அந்த அதுக்கு பிறகு அம்பேத்கர், பெரியாரெல்லாம் வந்து போராடி திருப்பி ரிசர்வேஷனை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ரிசர்வேஷன் நடைமுறையில் இருக்குது. இந்த ரிசர்வேஷன் எதுக்கு கொடுக்கப்பட்டுச்சு? யார் யாரெல்லாம் ஜாதியில் பின்னாலே இருந்தீங்க, யார் யாரெல்லாம் கடந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளாக மனுசாஸ்திரத்தின் அடிப்படையில், வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் சூத்திரர்களாகவும் பஞ்சமர்களாகவும் தீண்டப்படாதவர்களாகவும் இருந்தார்களோ அவங்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னாடி வரணும். அவங்களுக்கு நிலம் வச்சுக்கிறதுக்கு உரிமை கிடையாது. அவங்க வந்து பொது கிணறுகளையோ பொது வழிகளையோ ஊரையோ பயன்படுத்துறதுக்கு அதிகாரம் கிடையாது. அவங்க பொருளாதாரத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க, சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ரிசர்வேஷனில் என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, ரிசர்வேஷனுடைய குறிப்பு ஆர்டிகல் நாற்பத்தாறு ரொம்ப தெளிவாக என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ரிசர்வேஷன் அப்படின்னு கொண்டு வரும்போது அது எல்லா மக்களையும் இன்க்ளூட் பண்ண ஒரு விஷயமா இருக்கணும். அதே சமயத்தில் பொருளாதார அடிப்படைங்கிறது கேட்டகரியே கிடையாது. தெளிவாக சொல்றாங்க, article forty six does not sanctify classification on the basis of economic criteria. பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது கான்ஸ்டியூஷன் எல்லாம் ஒமிஷன்லாம் கிடையாது, ப்ரொவிஷன் இல்லை. இதைத்தான் இன்னைக்கு வந்து முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி நரிமன் வந்து பேசுறாரு. அவர் வந்து அந்த கிருஷ்ணன் ஐயருடைய ஒரு செமினாரில் வந்து அந்த கருத்தை முன்வைக்கிறார்.
ரொம்ப வேதனையாக இருக்குது. தொடர்ச்சியாக இந்த உயர் ஜாதிக்கான சலுகைகள், உயர் ஜாதியில் இருக்கவங்க எப்பவுமே மேலே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ரிசர்வேஷனை கொண்டு வந்து திருப்பி இழுத்து பிடிக்கிறாங்க. ரிசர்வேஷன் வந்ததுக்கு பிறகு கீழே இருக்கவெல்லாம் மேலே வர்றான், அதை தடுக்கிற மாதிரி தான் அவங்க இந்த வேலையை பண்ணுறாங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அஞ்சு ஆறு ஆண்டு காலகட்டத்தில் உயர்நீதிமன்றத்துக்கு ஜட்ஜை வந்து நியமிப்பாங்க. கொலிஜியம் தான் நியமிக்கும். கொலிஜியம் பிளஸ் மத்திய அரசாங்கத்தினுடைய அப்ரூவல தான் கொலிஜியம் நியமிக்கணும். அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எண்பத்தி நாலு ஜட்ஜை ஹைகோர்ட்டுக்கு நியமனம் பண்ணியிருக்காங்க. அதில் ஐநூற்றி முப்பது பேர் உயர் ஜாதி சார்ந்தவங்க. அதேபடி ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதி குழு இவ்வளவு போஸ்டிங், ஏறத்தாழ எழுபத்தேழு சதவீதம் ஜட்ஜை உயர்நீதிமன்றத்தில் இவங்க கைப்பற்றுறாங்க. இது நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இது ஒரு ஜனநாயக நாடு, எல்லா மக்களும் ஜட்ஜ் ஆகணும், எல்லா மக்களும் பெரிய பெரிய நீதிபதி ஆகணும் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. ஆனால் அறுநூத்தி எண்பத்தி நாலு ஜட்ஜில் எப்படி வந்து ஐநூத்தி முப்பது பேர் ஒரு ஜாதி, ஒரு குறிப்பிட்ட ஜாதி, உயர் ஜாதி சார்ந்தவங்களா இருப்பாங்க? வெறும் இருபது இருபத்தி ரெண்டு சதவீத மக்கள் தான் இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டிலாம் வெறும் நாலு சதவீத மக்கள் தான் இருக்காங்க உயர் ஜாதி சார்ந்தவங்க. இப்போ இருபத்தி ரெண்டு சதவீத மக்கள் இருக்கக்கூடிய இந்த உயர் ஜாதி குழு எப்படி வந்து எழுபத்தேழு சதவீத நீதிபதி ஆக முடிஞ்சது? உயர்நீதிமன்றத்தில் மட்டும், உச்சநீதிமன்ற கணக்கே வேற, அது தொண்ணூறு சதவீதம் போயிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி மக்கள் எவ்வளோ இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம் தான் எஸ்சி மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எஸ்டி மக்களுக்கு ரெண்டு சதவீதம் தான். அதாவது வெறும் இருபத்தோரு ஜட்ஜு தான் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் வந்து இந்த பத்து ஆறு ஏழு ஆண்டுகளில் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க எஸ்சியை சார்ந்தவங்க. அப்போது இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, இந்தியாவினுடைய படிநிலையில் இன்னும் ஜாதி ஒழியலை. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்னுமே ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் எல்லா முக்கியமான பதவிகள்லையும் உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ நீங்கள் ews கொண்டு வந்தாங்க. ews எதில் அவங்க அப்ளை பண்ண போகிறாங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையிலையும் குறிப்பாக வந்து எஜுகேஷனில் அப்ளை பண்ணாங்க. இப்போ எஜுகேஷன் எடுத்துங்க, சிம்பிளான விஷயம். இந்தியாவில் நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்குது. இந்த நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் நாற்பத்தஞ்சு வைஸ் சான்சலர் இருக்கணுமா இல்லையா? அதில் ஒரே ஒரு எஸ்சி வைஸ் சான்சலர், ஏழு ஓபிசி வைஸ் சான்சலர், மற்றவங்க எல்லாருமே வந்து உயர் ஜாதி சார்ந்தவங்க. இது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
இல்லை, இவங்களுக்கு இத்தனை பர்சன்ட் இட ஒதுக்கீடுன்னு இருந்திருக்கும் இல்லையா? கவர்மெண்ட் வந்து ஒதுக்கி இருக்கும் இல்லையா? அப்படி ஒரு சட்டம் இருந்தும் இவ்வளோ பேர் பெரும்பான்மையா இருக்குது, இந்த குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க மட்டும் பெரும்பான்மையா இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதாவது இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி நீங்கள் கேட்டது. இவ்வளோ பெரும்பான்மையான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கும்போது எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட குழு இவ்வளோ வந்து ஆக்கிரமிக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்க வரீங்க.
இந்த ரிசர்வேஷன் ஆல்ரெடி இருந்துமே, இந்த இந்த சாதியினருக்கு இத்தனை ரிசர்வேஷன் இவ்வளோ கோட்டான்னு இருந்துமே இவங்களே தான் முன்னிலையில இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த சம் கீழ் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து பெரும்பான்மையே வர முடியலையே.
அதுதான் சமூக யதார்த்தமாக இருக்குது. விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு இவ்வளோ ரிசர்வேஷன் இருந்தும் அந்த ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படலை அப்படிங்கிறது தான் உண்மை.
அப்ப சட்டங்கள் இங்க வெறும் புத்தகங்கள்ல தான் இருக்கு.
இங்கே ஆமாம், சட்டங்கள் வந்து அப்ளிகேஷனே இல்லை. நீங்கள் சொன்னது முக் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஐஐடி எடுத்துங்க. ஐஐடி பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஐஐடியில் அறுநூற்றி பத்தொம்போது ப்ரொஃபஸர்ஸ் இருக்கான்.
இதில் ஐநூற்றி பதினாலு பேர் உயர் ஜாதி சார்ந்தவங்க, அதாவது எண்பத்தி மூணு பர்சன்டேஜ். ஓபிசி வெறும் எழுபது, தலித்து இருபத்தேழு, எஸ்டி எட்டு. நீங்கள் கல்வி நிறுவனங்களில், அதுவும் குறிப்பாக உயர்கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மண்டல் கமிஷன் ஓபிசிக்கு சொல்லிருச்சு. அதுக்கு முன்னாடியே எஸ்சி எஸ்டிக்கு வந்துருச்சு. அப்புறம் எப்படி அறுநூத்தி பத்தொன்பது ப்ரொஃபஸர்ல ஐநூற்றி பதினாலு பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட உயர் ஜாதியாக இருப்பான்? அப்போ ரிசர்வேஷன் இருக்கு, கான்ஸ்டியூஷன் படி இருக்கு, ஆனால் அப்ளிகேஷன் ஆகலையே.
இருக்கு. ஆகலையே.
இதைத்தான் ராகுல் காந்தி அழகாக சொல்றாரு. ஒரு ஒரு மாதம் ஒரு மாதம் இல்லை ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி அவர் பேசும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாரு. டெல்லியில் ஒரு நூறு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கான், அவன் உட்காந்துட்டு இந்த வேலையெல்லாம் பார்க்குறான் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு. அதில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு அதிகமானவங்க உயர் ஜாதிக்காரங்க தான், ஓபிசி இல்லை அப்படிங்கிறாரு. யார் சொல்கிறது? ராகுல் காந்தியே சொல்கிறாரு. ஸோ அப்போ இங்கே இதுதான் பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் கேட்டது வந்து ஏன் ரிசர்வேஷன் இருந்துமே கல்வி நிறுவனங்களில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸஸில் ஏன் இது வர முடியல அப்படின்னா ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறது இல்லை. நீங்கள் சென்ட்ரல் செக்ரட்டரியேட் எடுத்துங்க, கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தஞ்சு ஜாயின்ட் செக்ரட்டரி இருந்திருக்காங்க இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியான டேட்டா. அதில் வெறும் பதிமூணு பேர் தான் எஸ்சி, ஒன்பது பேர் எஸ்டி, பத்தொன்பது பேர் ஓபிசி. இப்போ இந்தியாவினுடைய மொத்த மக்கள் தொகையில் நீங்கள் வந்து ஓபிசி மக்கள் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்காங்க. மொத்த ஜாயின்ட் செக்ரட்டரி போஸ்ட் இரநூத்தி எழுபத்தஞ்சு I A S officer Delhi P M group. இதில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பேர் தான் போய் உட்காந்துருக்கான். மற்றவங்கெல்லாம் யார்? மற்றவங்க எல்லாம் ஓபி, அதாவது உயர் ஜாதி பிரிவை சார்ந்தவங்க. இப்போ இந்த கிளாசிஃபிகேஷன் எல்லா இடத்துலையும் இருக்கும்போது இவங்க எதுக்காக ews அப்போ கொண்டு வராங்க?
இன்னும் அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா ஒரு வழிவகை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கு இந்த சட்டம்.
நூறு சதவீதம் உண்மை. அவங்கள வந்து அவங்களுடைய ஆதிக்கத்தை காலங்காலமாக எப்பவுமே இதுக்கு முன்னாடி எப்படி ஹோல்டு பண்ணிட்டே வந்தாங்க, அந்த ஹோல்டு அப்படி பிடிக்கிறாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு குறுக்கு வழி. நீங்கள் வந்து நரிமன் பாயிண்ட் அவுட் பண்ணுறதுல ரெண்டு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, according to constitution it is wrong அப்படிங்கிறாரு. Excluded people for whom the reservation was originally intended. யாருக்காக ரிசர்வேஷன்கிற ஒரு கான்செப்ட் இந்த மண்ணில் உருவாக்குனாரோ அம்பேத்கர், அந்த ரிசர்வேஷன் அவங்களுக்கு இல்லாம வேற ஒருத்தங்களுக்கு போகுது அப்படிங்கிறாரு. அதனுடைய அர்த்தம் நம்ம தான் புரிஞ்சுக்கணும். யாருக்காக ரிசர்வேஷன் வந்துச்சு? யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருந்தாங்களோ அவங்களுக்காக ரிசர்வேஷன் வந்துச்சு.
யாருக்கெல்லாம் காலகாலமா கல்வி இல்லையோ அவங்களுக்காக தான் கொண்டு வந்தாங்க. யா அப்படிப்பட்டவங்களுக்கே இப்போ வந்து இது கிடைக்காத ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் வைக்குது இந்த இந்த சட்டம்.
ஆமா ஆமா, ம் அதைத்தான் நாரிமன் சொல்றாரு. எப்படி அவரோட வார்த்தையில் சொல்றாரு அப்படின்னா, ரிசர்வேஷன் அப்படிங்கிறது சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு மக்கள் குழுவுக்காக கொண்டு வரப்பட்ட விஷயம். இன்னைக்கு இவங்க கொண்டு வந்திருக்க ews ரிசர்வேஷன்ஸ்ல அந்த சமூகத்துக்காக புறக்கணிக்கப்பட்ட எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்கள் இல்லை அப்படின்னு ஒரு லாஜிக் வைக்கிறாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க ews கொண்டு வரேன்னு சொல்றீங்க, பொருளாதார ரீதியாக நலிந்து விட்டார்கள், எல்லாத்துக்கும் வை. எஸ்சி எஸ்டி எக்கனாமிக் பொருளாதார ரீதியாக ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களா? எல்லாம் கையில அவ்வளவு பணம் இருக்கா, நிலம் இருக்கா, வீடு இருக்கா?
இந்த பொருளாதாரம் வரும்போது பொருளாதாரம் வந்து யாருக்குமே வந்து ஒரே மாதிரி இருக்காது.
ஆமா
ஒரு ஆண்டுக்கு ஆண்டுக்கு மாறும். யாரா இருந்தாலும் இன்னைக்கு நான் வந்து பணக்காரனா இருப்பேன், ஒரு நாளைக்கு என்னோட பிசினஸ்ல வச்சு ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறை அது கீழே வந்துடும்.
ஆமா, ஒரு தலைமுறை ஒரு தலைமுறை சேஞ்ச் ஆகும்.
சரி, இப்படி ஃபிளக்சுவேஷனா இருக்க ஒரு பொருளாதார அடிப்படையில எப்படி நம்ம இட இட ஒதுக்கீடு கொண்டு வர முடியும்?
அது மிகப்பெரிய தவறு. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் கேட்டதில் இன்னொரு ரொம்ப ரொம்ப லாஜிக்கான ஒரு கேள்வி. நான் படிக்கும்போது என் கூட படித்த ஒரு ஒரு உயர் சாதி வகுப்பை சார்ந்த ஒரு பையன் பொருளாதாரத்தில் கொஞ்சம் நலிஞ்ச ஒரு பையன்தான். ஆனால் அவங்க தாத்தா ஹைகோர்ட்டில் துபாசா இருந்திருக்காரு. அவங்க தாத்தா ஹைகோர்ட்டில் துபாசா இருந்திருக்காரு, நல்லா சம்பாரிச்சிருக்காரு. அவங்க தாத்தா துபாசா இருக்கிறப்ப எங்கள் தாத்தா ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பாரு. அவங்க அப்பாவை நல்லா படிக்க வச்சிருக்காரு. பட் ஆனால் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து ஒழுங்கா ப படிச்சுட்டு ஒழுங்கா வேலைக்கு போகல. அவர் சரக்கு அடிக்கிட்டா இருந்தார், அவர் சுத்திட்டு இருந்தார். அவன் புலம்புவான், எங்கள் அப்பா ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு ஃபீல் பண்ணுவான். ஸோ அப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க தாத்தாவுக்கு எல்லா விதமான சாதியினூடாக கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகையும் கிடைச்சது அவருக்கு. அது ஒரு அதை உரிமையாக தான் பார்த்தாங்க. சாதி எனக்கு கொடுத்துருக்கூடிய ஒரு மிகப்பெரிய உரிமையாக அவங்க எடுத்துட்டு அந்த உயர் ஜாதி வந்து கோர்ட்டில் அந்த போஸாக இருந்திருக்காங்க. கடைசியில் பார்த்தா அவங்க அப்பா ஒழுங்கா இல்லாமல் போய் இன்னைக்கு அவங்க பேரன் இன்னைக்கு பொருளாதாரத்தில் நலிஞ்சிருக்கான். இதுக்கு எப்படி வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்குள்ள கொண்டு வர முடியும்? இது தனி மனித சிக்கல்கள் இருக்குல்ல.
இல்ல நீங்க அப்படியே கொண்டு வந்தாலும் இது இந்த சட்டத்தை நம்ம வருஷம் வருஷம் மாத்திட்டே இருக்க முடியுமா என்ன?
ஆமாம் சார், ஒரு ஒரு தலைமுறைக்கு மாற்றிக்கிட்டு இருக்க முடியாது.
மாத்திட்டே இருக்க முடியாது.
ஸோ அப்போ எக்கனாமிக்கல் அடிப்படையில், பொருளாதாரத்தின் அடிப்படையில் ஒரு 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 விஷயத்தை வந்து ரிசர்வேஷனில் கொண்டு வரதே மிகப்பெரிய தப்பு. அது வறுமை ரிசர்வேஷன் அப்படிங்கிறது வறுமை ஒழிப்பு திட்டம் கிடையாது.
கிடையாது
சாப்பாடு இல்லாதவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறதோ இல்லை வந்து இப்போ பண பொருளாதாரம் இல்லாதவங்களுக்கு பொருளாதாரத்தை கை கொடுக்கக்கூடிய ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம் கிடையாது. இது வந்து சோசியல் அப்லிஃப்ட்மெண்ட்.
கிடையாது.
ரொம்ப அழகான விஷயம் என்னன்னா, ஆனால் அம்பேத்கர் தெளிவாக சொல்றாரு, காலங்காலமாக சமூகத்தால் பின்னுக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் யாராருக்கெல்லாம் நிலம் இல்லையோ அவங்க இன்னைக்கு நிலத்தை வச்சு முன்னாடி வராங்க. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அவங்க முதல் திட்டக்குழு போடுறாங்க. இந்தியாவினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு திட்டக்குழு வருது. விவசாயத்தில் ஒரு பெரிய புரட்சி பண்ணணும், நிலம் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் மானியம் கொடுங்க, உரத்துக்கு மானியம் கொடுங்க, தண்ணி அதாவது அந்த மோட்ரு, கரண்ட்டு, தண்ணி பாய்ச்சறதுக்கான உபகரணங்கள் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் வந்து மானியங்கள் கொடுக்கப்பட்டுச்சு, கரண்ட் ஃப்ரீ கொடுக்கப்பட்டுச்சு விவசாயிகளுக்கு. அப்போது நிலம் வச்சிருந்த ஒரு விவசாயிக்கு அவனுக்கு என்ன அப்படின்னா கரண்ட் ஃப்ரீயாக கிடைச்சிருக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு, அரசு மானியம் கொடுத்துருக்கு. இது இல்லாமல் அரசு குறைந்த வட்டியில் கடனும் கொடுத்துருக்கு. சூழ்நிலை வரும்போது அந்த கடனை தள்ளுபடியும் அரசு பண்ணியிருக்கு. நிலம் இல்லாதவனுக்கு அப்போது ஒரு நிலம், இப்போ ரிசர்வேஷன், இப்போ எஸ்சி எஸ்டி மக்களை பற்றி பேசும்போது அவங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணால் இவ்வளோ குறைவாக இருக்குது, அவங்களுக்கு இதில் ஃபீஸ் இல்லைன்னு சில பேர் வந்து டிவியில் சோசியல் மீடியாவில் பேசிக்கிட்டு ஆர்வக்கோளாறு பேசிகிட்டு இருப்பாங்க. நிலம் வச்சிருக்கிறவனுக்கு இந்த இந்தியாவில் காலங்காலமாக இவ்வளவு மானியங்களும் சலுகைகளும் இந்த அரசாங்கம் கொடுத்துருக்கு. ஸோ அப்போது நிலம் வச்சிருந்தவன் பல லட்சக்கணக்கான கோடியை வந்து இந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளில் அனுபவிச்சிருக்கான். நிலமே வைக்கக்கூடாதுன்னு ரெண்டாயிரம் வருஷமா இருக்கான் இல்லையா, அவனுக்கு தான் ரிசர்வேஷன். அது ஏன் நடந்துச்சு? பொருளாதார ரீதியாக இல்லை, சமூக ரீதியாக நீ நிலம் வச்சக்கூடாது அப்படிங்கிறதான். உழைக்கலையா அவன்? அவன் தான் இந்த இந்தியாவில் உழைச்சிக்கிட்டே இருந்தான். ஆனால் அவனுக்கு நிலம் வச்சு திருண்டு நிலம் வச்சிருக்க கூட உரிமை, ஆமாம், திருண்டு நிலம் வைக்க கூட உரிமை இல்லை.
இன்னமும் உழைச்சிட்டே தான் இருக்காங்க.
ஸோ அப்போ அந்த இடம் இருக்கு இல்லையா, ஸோ அதுலேருந்து மேலே வர்றதுக்கு கல்வி ஒரு பிரதானமான ஒரு விஷயம். ஸோ அரசு வேலைகள் ஒரு பிரதானமான விஷயம். அப்போ கல்வியில் வர்றதுக்கு ரிசர்வேஷனை கொண்டு வரும்போது ews ரிசர்வேஷனை பயன்படுத்தி திருப்பியும் உயர் ஜாதி கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுங்கிறது ரொம்ப தப்பு. நான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன்.
ஐஐஎம் எடுத்துங்க, ஐஐஎம்ல ப்ரொஃபசர்ஸ்னுடைய மொத்த எண்ணிக்கையில் எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து அப்பர் கேஸ்ட் தான், ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் தான் ஓபிசி, ஜீரோ பாயிண்ட் எட்டு பர்சன்டேஜ் தான் எஸ்சி எஸ்சி. இப்போ கல்வி நிறுவனத்தோட நிலைமை பாருங்க, ஓ எவ்வளோ எஸ்சி இன்னைக்கு வந்து ஐஐஎம்ல ப்ரொஃபஸராக இருக்க முடியுது, எவ்வளோ ஓபிசி வந்து இன்னைக்கு வந்து ஐஐஎம் ஐஐடியில் ப்ரொஃபஸராக இருக்க முடியுது?
நீங்க இப்படி சொல்றீங்க.
இல்லை,
ஆனா சு- சு- சமூக வலைதளங்கள் எப்படின்னா எஸ்சி இதுங்கெல்லாம் ரொம்ப ஈஸியா வந்துடுறாங்க, எஸ்சி மக்கள்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப ஈஸியா வந்துடுறாங்க, அவங்க ஸ்கா ரிசர்வேஷன்ல வந்துடுறாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க.
அது வந்து ஒரு ஒரு திட்டமிட்டு இது அது வந்து ஒரு திட்டமிட்டு பரப்பப்படக்கூடிய ஒரு பொய். நீங்கள் இதே ஐஐடி ஐஐஎம்ல இந்த உயர் ஜாதிக்காரங்களோட ஆதிக்கத்தால் படிக்க முடியாமல் கடந்த நாலஞ்சு ஆண்டுகளில் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ஸ்டூடெண்ட் வந்து ட்ராப் அவுட் ஆகி வந்திருக்கான். அதில் பெரும்பாலும் ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள். அவனால் அங்கே படிக்க முடியல, சூசைட் பண்ணி செத்துறான்.
ஆமா,
அந்த அளவுக்கு அங்கே டார்ச்சர் இருக்குது. சாதிய சிக்கல்கள் ஐஐடி ஐஐஎம்ல அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பல அறிக்கைகள் வெளியே வந்திருக்கு. அது குறித்த ஆவணப்படங்களே வெளியே வந்திருக்கு. ரோஹித் வெமுலா கதை நமக்கு தெரியும். சென்ட்ரல் பல்கலைக்கழகத்தில் சாதிய தன்னுடைய கைடால சாதிய ஒடுக்குமுறைக்கு உள்ளானவங்க சூசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இங்கே விஷயம் என்ன அப்படின்னா, கல்வி ஏற்கனவே உயர் சாதியின் ஆதிக்கத்தில் இருக்கும்போது, அரசு உத்தியோகங்கள் ஏற்கனவே உயர் சாதியின் ஆதிக்கத்தில் இருக்கும்போது திரும்பவும் ews கொண்டு வந்து உயர் சாதியை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக தான் இவங்க செஞ்சிருக்காங்க. அதைத்தான் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் தலைமை நீதிபதியாக இருந்தவர் அது நாரிமன் வந்து வெளியே வந்து ஓப்பனா சொல்றாரு அந்த செமினார்ல.
நம்மள வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு ஆண்டு கால போராட்டத்தை வந்து பின்னோக்கி கொண்டு போறாங்க இவங்க நம்மள.
ஆமா ஆமா அதான் வந்து அவர் அவரோட ஸ்டேட்மெண்ட்டே அதான் சொல்ல வருது. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த அஞ்சு ஜட்ஜ் பண்ண இந்த கான்ஸ்டியூஷன் கமிட்டியில மெஜாரிட்டியா மூணு ஸ்டூடெண்ட்ல மூணு மூணு பேர் கொடுத்த தீர்ப்பு அப்படிங்கிறது கான்ஸ் சட்டத்திட்டத்தின்படி கான்ஸ்டியூஷன் படி தவறு அப்படிங்கிறார். அது வந்து வேலிடு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. இது வந்து ஒரு ஒரு ஜட்ஜு பேசுறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னா, அதை ஒரு இங்க இருக்கக்கூடிய சமூக அமைப்புகள், ஜனநாயக அமைப்புகள், இங்க இருக்கக்கூடிய இயக்கங்கள் இவங்கெல்லாம் அதை பேசணும். இங்க பாருங்க, முக்கியமான ஜட்ஜ் அவர் நாரிமன், அவர் ஓப்பனா சொல்றாரு இது வந்து கான்ஸ்டியூஷனலி ராங்னு சொல்றாரு. இதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும். இந்த ews அப்படிங்கிறதையே சரி இப்போ கொண்டு வந்துட்டீங்க, ews எல்லாத்துக்கும் கொண்டு வாங்க, முடிஞ்சா நீங்க அவ்வளோ நல்லவங்களான்னு கேட்குறேன். ews எல்லாத்துக்கும் முடிஞ்சா கொண்டு வா பார்க்கலாம். அதான் அந்த தலித்தும் கஷ்டப்படுறான் பொருளாதார ரீதியாக, எஸ்சி மக்களும் கஷ்டப்படுறாங்க, அதே மாதிரி வந்து எஸ்டி மக்கள் கஷ்டப்படுறாங்க, ஓபிசி மக்கள் கஷ்டப்படுறாங்க, எம்பிசி மக்கள் கஷ்டப்படுறாங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னா அந்த பொருளாதார அடிப்படையில் அந்த சர்க்கிள் அவன் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டான். ஸோ அப்போ நரிமனுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது இது வந்து முழுக்க முழுக்க இந்த bjp அரசு அப்படிங்கிறது ஒரு பார்ப்பன அரசு, முழுக்க முழுக்க மகாராஷ்டிராவை சார்ந்த சித்பவன் பிராமின்ஸ் உருவாக்கின ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய ஆதிக்கத்தில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசு. அதனால தான் இவங்க வந்தவொடனே ews வந்துருச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துங்க, இங்கே எம்பிசி ஒரு ரிசர்வேஷனை வாங்குறதுக்கு துப்பாக்கி சூடு வாங்கி செத்துருக்கான். எஸ்சி எஸ்டி மக்கள், ஓபிசி மக்கள் ரிசர்வேஷனை பெறதுக்காக, எஸ்சி எஸ்டி மக்கள் ரிசர்வேஷனை பெறதுக்காக அம்பேத்கர் தலைகீழா இன்னும் தண்ணி குடிச்சு சண்டை போட்டு வாங்கியிருக்காங்க. பெரியார் உழைச்சிருக்காங்க, நீதி கட்சி உழைச்சிருக்கு, பல பேர் உழைச்சிருக்காங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஓபிசி மக்களுக்கு ரிசர்வேஷன் வேணும் சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்ட்ல அப்படிங்கிறதுக்காக மண்டல ஆணையத்துக்காக எவ்வளவு போராட்டங்கள் நடந்துச்சு, எவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு. அப்போ ஒரு பெரும் போராட்டத்துக்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய ஓபிசி மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து அவங்களுடைய ரிசர்வேஷனுங்கிற உரிமையை பெறாங்க. ஆனா உயர் சாதியினர் எந்த போராட்டம் பண்ணல, ஒரு கல்லெடுத்து கூட அடிக்கல. கல்லெடுத்து அடிக்கிறதுல நமக்கு விருப்பம் கிடையாது. நடு ரோட்டில் இறங்கி போராட்டமாவது பண்ணிருக்கணும்ல, எதுவுமே இல்லை.
இறங்கி போராடலை, எதுவுமே இல்லை, ரொம்ப ஈஸியா கையில கொண்டு வந்து கொடுத்த மாதிரி ஆயிப்போச்சு.
ஒரு ஆமா அரசாங்கத்தை கைப்பற்றி ஒரு குரூப் வந்து உட்கார்ந்து டக்குன்னு ews கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்போ இதுதான் இதுதான் அதனுடைய அதிகாரமா இருக்கு.
நாங்கள் போராடி பெறுகிற எங்கள் உரிமையை நீங்க ரொம்ப எளிதா வாங்கிடுறீங்க.
ஆமா, அப்படி இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ அப்போ இந்த ews இந்த பத்து பர்சன்டேஜ் உயர் சாதிக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ஒரு திட்டமிட்ட சதி தான். இது கான்ஸ்டியூஷனலாக தப்பு. இன்னைக்கு வெளியே வந்து மாண்புமிகு நீதியரசர் வந்து நரிமன் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கார். கண்டிப்பாக இது ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றப்படும். இது வந்து மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரமாக உரையாடலாக மாற்ற, ஆமா இது வந்து தப்பு, அரசியலமைப்பு சட்டத்துக்கு மீறப்பட்டிருக்கு, இது வந்து திருப்பி வந்து இது மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிற ஒரு போக்கு வரணும்.
ஒரு மக்கள் எழுச்சியா நடக்கணும். இது
வந்தா தான் உண்மையான சமூக நீதி இந்த மண்ணில் ஜெயிக்கும். அம்பேத்கரும் பெரியாரும் என்ன கனவு கண்டாங்களோ இந்த மண்ணுக்காக அதான் நடக்கும். இல்லை நான் திரும்ப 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 உயர்கல்வி நிறுவனங்கள், உயர் அதே மாதிரி உயர்கல்வி பேராசிரியர் பதவிகள், மாணவர் சேர்க்கை எல்லாத்துலேயுமே திரும்பியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட உயர்ஜாதி குழுக்கள் தான் வந்து உட்கார்ந்துருக்கும். அதனால இது மிகப்பெரிய ஆபத்தானது. நாம் வந்து நீதியரசர் நரிமனுடைய இந்த ஓப்பனான அந்த ஸ்பீச்சை வந்து ரொம்ப வரவேற்கணும்.
இதை நாங்க ஒரு சட்டமா தான் கொண்டு வந்திருக்கோம், நீங்க அவசியமா இதை நீங்க நடைமுறைப்படுத்தணும்னு நாங்க சொல்லலை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப தமிழ்நாடுல வந்து இது நடைமுறையில இல்லை. அப்படி இருக்கும்போது இது அவ்வளோ பெரிய சிக்கலா நம்ம பார்க்க வேண்டிய இதுவா?
அதாவது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து இங்கே வந்து ஒரு மூணு நாலு சதவீதம் தான் உயர் சாதி, அதாவது பார்ப்பனர் சமூகம். ஆனால் நீங்கள் வட இந்தியாவில் அப்படி கிடையாது. உத்தரப்பிரதேஷ்லையோ நீங்கள் மத்திய பிரதேஷ்லையோ நீங்கள் வந்து ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா இது மாதிரியான மாநிலங்களில் உயர் சாதியை சார்ந்தவங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இந்த உயர் சாதியை சார்ந்தவங்க அவங்களுடைய ஓட்டை பெறுவதற்காக, அவங்களுடைய ஓட்டு லாபியில் அவங்களுடைய ஓட்டை பெறுவதற்காக bjp இதை பயன்படுத்துது. நான் என்ன கேட்குறேன், நீ ஓட்டு வாங்கணும், நீ bjp ஆட்சிக்கு வரணும், உன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரிசர்வேஷன் அப்படிங்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு டூலை, ஒரு சமூக நீதிக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் ஓட்டு அரசியலுக்காக பயன்படுத்துறீங்க. இப்போ தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, மாநில அரசு அப்ளிகேஷன் இல்லை, அதெல்லாம் இல்லை. வட இந்தியாவில் எப்படி எல்லா மாநிலத்திலையும் bjp ஆளக்கூடிய மாநிலத்தில் எப்படி வருது, எப்படி அதை எப்படி bjp, அப்போ என்ன அர்த்தம், இதை நான் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்களுக்கான ஒரு பேக்கேஜ் இருக்குல்ல, பத்து பர்சன்டேஜ் ஓட்டு பேக்கேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேக்கேஜை மொத்தமாக அடிச்சுக்கிறது.
நம்ம bjp ஆளக்கூடிய எல்லா மாநிலத்திலயும் இது
ஸோ இவங்க இந்த ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஓட் பர்சன்டேஜை அப்படியே பேக்கேஜாக வச்சுக்கிறதுக்காக, அக்ரிகேட்டாக வச்சுக்கிறதுக்காக இவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. இந்த துரோகத்தை இந்துக்கள் இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லிட்டே பண்ணியிருக்காங்க. நாமெல்லாம் இந்துக்கள் நாமெல்லாம் இந்துக்கள்னு சொல்லிட்டு உயர்ஜாதிக்கான சாதகமான எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. சிம்பிளாங்க ஒரு விஷயம், இன்னைக்கு பார்லிமெண்ட்ல எம்பி இருக்காங்க, எல்லாரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு போனவங்க தான்.
உயர் ஜாதியை சார்ந்தவன் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கான். எக்ஸாக்டாக சொல்ல போனால் இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் இருக்கான். ஓபிசி சார்ந்தவன் இருபத்தஞ்சு புள்ளி நாலு பர்சன்டேஜ் இருக்கான். இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்தியாவில் ஓபிசி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓபிசி இருக்கான். ஆனால் பார்லிமெண்ட் ரெப்ரஸன்டேஷன் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய உயர் ஜாதியை சார்ந்தவங்க இருபது பர்சன்டேஜ்குள்ளே தான் இருக்காங்க. அவங்களுக்கு ரெப்ரஸன்டேஷன் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. இது எப்படி சாத்தியம்? அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தேர்தல், இந்த தேர்தல் அமைப்பு முறை இருக்கு பார்த்தீங்களா, இந்த தேர்தல் அமைப்பு முறைக்குள்ளேயே, கட்சி அமைப்பு முறைக்குள்ளேயே இங்கே சாதி ஆதிக்கம் இருக்கு. பிஜேபியினுடைய எம்பிக்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு சில சேஞ்சஸ் வருது பிஜேபிக்குள்ள. ஏன்னா ஒரு மிகப்பெரிய விமர்சனம் வந்துச்சு. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் கேண்டிடேட் போடும்போதும் உயர் சாதியை தாண்டி ஓபிசிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற அழுத்தம் பிஜேபிக்கு வந்துச்சு. அதனால அவங்க செஞ்சாங்க. இன்னும் ரொம்ப வெளிப்படையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய ஊடகத்துறை இருக்கு பார்த்தீங்களா, மீடியா மீடியாவில், அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை நான் சொல்ல வர்றேன், சேட்டலைட் மீடியாஸில், பிரிண்ட் மீடியாஸில் தொண்ணூறு சதவீதம் உயர் ஜாதியை சார்ந்தவங்க தான் எடிட்டர்ஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆக்ஸ்ஃபார்ம் நியூஸ் லாண்ட்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட ரிப்போர்ட் சொல்கிறாங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் உயர் வகுப்பை சார்ந்தவங்க, ஜெனரல் கேட்டகரி சார்ந்தவங்க, அப்பர் கேஸ்ட் சார்ந்தவங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே ஆக்ஸ்ஃபார்மோட ஆறு ஆய்வறிக்கை வெளியே வருது. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா, அரசு உத்தியோகங்களை தாண்டி மக்கள் பிரதிநிதியாக போகக்கூடியவங்களும் சரி, இல்லை தனியார் ஊடகங்களை வேலை செய்யக்கூடியவங்களும் சரி, தனியார் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவங்களில் மே மேலிடத்துல டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டிஸ் இருக்கக்கூடியவங்கள தொண்ணூறு பர்சன்டேஜ் பிராமின்ஸாக இருக்காங்க அப்படிங்கிறதான் பெரிய வருத்தமான விஷயமா இருக்குது. ஏன் இது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் நமக்கு இன்னும் வேதனையாக இருக்குது. அப்போ ரிசர்வேஷன் இப்போ இருக்கிறதே நமக்கு பத்தலை. மக்களை வந்து ஒட்டுமொத்தமாக, ஏன் இந்த தடவை வந்து ராகுல் காந்தி அதான் சொன்னார், அந்த ஐம்பது பர்சன்டேஜ் அப்படிங்கிற ரிசர்வேஷன் ஃபில்லப் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பேரியர் அதை உடைக்கணும். இப்போ ரிசர்வேஷனை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். எவ்வளோ மக்கள் இருக்காங்களோ ஓபிசி அந்த அளவுக்கு கொடுக்கணும், எவ்வளோ எஸ்சி எஸ்டி மக்கள் இருக்காங்களோ அவ்வளோ ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத காங்கிரஸ் வந்து இந்த தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்தாங்க. அதை பார்த்து தான் மோடி பயந்து கண்ணாபின்னான்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. முஸ்லீம்களை வந்து தப்பு தப்பாக திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வந்தேரிகள் இவங்க வந்து சொத்தை ஆக்கிரமிக்க போகிறாங்க அப்படி இப்படின்னு ரொம்ப அக்லியான ஸ்பீச். அது திருப்பி நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப ரொம்ப அக்லியான ஒரு ஸ்பீச்சை ஒரு பிரதமராக இருந்தவர் தேர்தல் பிரச்சாரத்தில் பண்ணார். ஏன் அவ்வளோ பயப்பட்டாருன்னா இந்த ஓபிசி ரிசர்வேஷன் தான். அந்த ரிசர்வேஷன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கட்டை வந்து ராகுல் வந்து உடைக்கணும், நீக்கணும், அதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொன்னதுல பயந்துட்டாங்க. ஸோ அப்போது இங்கே வந்து ஒட்டுமொத்தமாக சமூக அமைப்பே, ஒரு சமூக முதலீடே, ஒரு சோசியல் கேபிட்டலே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மையமாக வைத்து நகர்வதால் இன்னும் ரிசர்வேஷன் அப்படிங்கிற பலனை முழுமுற்றாக ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் அனுபவிக்கவே இல்லை. இவங்களுக்கு போய் சேராத இந்த ரிசர்வேஷனை இன்னும் அடித்தள கிரவுண்ட் வரைக்கும் போய் சேரல. ஆனால் அதுக்குள்ள இடபிள்யூஎஸ்னு ஒன்று கொண்டு வந்து உயர் ஜாதி கொடுக்கறதுக்கான முயற்சிகள் நடக்கிறது அப்படிங்கிறது வேதனையாக இருக்குது. நீதியரசர் வாய் திறந்து இன்னைக்கு பேசியிருக்காரு. அது தொடர்ச்சியாக எல்லா நீதியரசரும் பேசணும். இது குறித்து ஒரு ஒரு அவேர்னஸ் உருவாக்கப்படணும்.
பிஜேபி அரசு தொடர்ந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டங்களை தொடர்ந்து மாற்றிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இப்போதான் முதல் முதலாக ஒரு நீதி நீதிபதி அவர்கள் வந்து வெளி முன்னாள் முன்னாள் நீதிபதி அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க.
வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஆமாம், ews பற்றி இன்னைக்கு தான் வெளிப்படையாக பேசுகிறாரு.
இனி இது எப்படி ஒரு எழுச்சி வருது அப்படின்றத நம்ம வந்து மக்களிடம் தான், மக்கள் கையில தான் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் நன்றி.